Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்ட்டான ஒரு மஷ்ரூம் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாங்க. வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு மூணு பல்லாரி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றரை தக்காளி, அப்புறம் இஞ்சியும் பூண்டையும் இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இதெல்லாம் தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் மஷ்ரூமை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து நல்லா ரெண்டு பாக்கெட் மஷ்ரூம் வாங்கியிருக்கேன். மஷ்ரூமை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெயில் வந்து எதுவுமே நான் போடலை, பட்டை கிராம்பு சோம்பு எதுவுமே போடலை. வெறும் வெங்காயத்தை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தையும் போட்டு பச்சை மிளகாவையும் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நல்லா வதங்கிடணும். கொஞ்சம் நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிருங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். நான் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். வெங்காயம் வந்து கலர் மாறி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இஞ்சியையும் பூண்டையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிடலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வதங்கணும், வதங்கிடட்டும். கலர் மாறிட்டே வருது பார்த்திங்களா? கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. குட்டி தக்காளி தான், ஒரு ஒன்றரை தக்காளி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்கங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா அந்த பேஸ்ட் மாதிரி தக்காளி வதங்கிடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிரேவி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி குழஞ்ச மாதிரி இருக்கணும்.
மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி வந்துடணும். வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு சேர்த்துருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா இதாக இருக்குது பாருங்கள். இந்த இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டே போட்டோன்னா அது வந்து ரொம்ப அது வேறு மாதிரி ஸ்மெல் இருக்கும். நீங்கள் வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி வந்து இதில் கொஞ்சமாக தாங்க விட்டுருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு மஷ்ரூமே தண்ணி விடும். அதனால் இதுலேயும் நம்ம தண்ணி நிறைய விட்டோன்னா மஷ்ரூம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக ஆயிரும். அதுக்காக தான் நான் வந்து தண்ணியை கம்மியாக ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு மஷ்ரூம் போட்டாச்சு. மஷ்ரூம் போட்டதுக்கப்புறம் நல்லா வெந்துருங்க. பாருங்கள், மஷ்ரூமே வந்து தண்ணி நல்லா விட்டுரும் உங்களுக்கு. எந்த கிரேவி வச்சாலுமே தண்ணியை வந்து கம்மியாக வச்சுட்டு போடுங்க. இப்போ உப்பு தேவையான அளவு. அப்போ அது வெங்காயத்துக்கு மட்டும்தாங்க உப்பு போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுற வேண்டியதுதான். உப்பு போட்டு நல்லா கொதிச்சிரட்டும், நல்லா வெந்து வரட்டுங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாமே போட்டாச்சு. இதில் மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள், இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இது நல்லா கொதிச்சிரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி இலை போட்டுற வேண்டியதுதான். பாருங்கள், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் சப்பாத்திக்கு மட்டும்தான் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிருச்சு. இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. மஷ்ரூம் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. தேங்காய் எதுவுமே நான் இதில் சேர்க்கலை, வெறும் இது மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோடய சமையல் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா Ashidhas Kitchen-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சமையல் வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.